வீரமுனை படுகொலை நினைவேந்தல் நிகழ்வு 35 ஆண்டுகள் கடந்தும் நீதி மறுக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ஆலய பூஜையுடன் ஆரம்பமானது. அம்பாறை மாவட்டத்தில் 35 ஆண்டுகளுக்கு முன் நடந்தேறிய வீரமுனை படுகொலை நினைவேந்தலானது வீரமுனை ஸ்ரீ சிந்தாஜாத்திரை பிள்ளையார் ஆலயத்திற்கருகில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபிக்கு மாலை அணிவிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டவர்களை நினைவு கூர்ந்து மங்கள விளக்கேற்றல் ஏற்றி வைக்கப்பட்டு 2 நிமிட அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் படுகொலை செய்யப்பட்டவர்கள் ஞாபகார்த்த தூபியில் ஈகச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டதை தொடர்ந்து ஆலய வளாகத்தில் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. வீரமுனை படுகொலை 1990ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி கிழக்கிலங்கை அம்பாறை மாவட்டத்தில் வீரமுனை என்னும் கிராமத்தில் 400க்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வை குறிக்கும். சம்மாந்துறை பிரதேசத்தில் நிகழ்ந்த இன வன்செயல் காரணமாக வீரமுனையையும் அதன் சுற்றுவட்ட கிராமங்களான வீரச்சோலை, மல்லிகைத்தீவு, மல்வத்தை, வலாத்தாப்பிட்டி, சொரிக்கல் முனை, அம்பாறை பகுதிகளைச் சேர்ந்த பல நூற்றுக்கணக்கான மக்கள் தங்கள் குழந்தைகளுடன் வீரமுனை சிந்தா ஜாத்திரை பிள்ளையார் கோவில் வளாகத்திற்குள்ளும் வீரமுனை ராமகிருஷ்ணன் மிஷன் பாடசாலை வளவினுள்ளும் 1990இல் தஞ்சம் புகுந்தனர். இக்காலகட்டத்தில் ஆகஸ்ட் 12ஆம் நாளன்று முஸ்லிம் ஊர்காவல் படை மற்றும் இலங்கை இராணுவம் இணைந்து இந்த படுகொலைகள் நிகழ்த்தப்பட்டதாக பதிவுகள் பல உள்ளன. 400க்கும் அதிகமான தமிழ் மக்களை சுட்டும் வெட்டியும் தாக்கினர். இவர்களில் பெண்கள், குழந்தைகள் உட்பட 55 தமிழ் மக்கள் கொல்லப்பட்டனர். அதிகமானோர் படுகாயமுற்றனர். அவ்வேளையில் கடத்தப்பட்டோர் பற்றி எந்தவித தகவல்களும் இதுவரை இல்லை. இவ்வாறு படுகொலை நடந்து அதில் படுகாயம் அடைந்தவர்கள் அம்பாறை உட்பட பல வைத்தியசாலைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட போதும் அவர்களும் அங்கிருந்து கொண்டு செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டனர். 1990ஆம் ஆண்டு வீரமுனை மக்கள் முற்றாக அங்கிருந்து துரத்தப்பட்டு அக்கிராமத்தினை அபகரிக்க மேற்கொண்ட முயற்சி அன்றைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த கோவிந்தன் கருணாகரனின் முயற்சியினால் தடுத்து நிறுத்தப்பட்டு வீரமுனை மக்கள் மீள குடியேற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். இந்த நிகழ்வில் அம்பாறை மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன், மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான வைத்தியர் இளையதம்பி ஸ்ரீநாத், ஞானமுத்து ஸ்ரீநேசன் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரன், காரைதீவு பிரதேச சபை தவிசாளர் சுப்பிரமணியம் பாஸ்கரன், நாவிதன்வெளி பிரதேச சபை தவிசாளர் இந்திரன் ரூபசாந்தன், இலங்கை தமிழரசுக் கட்சியின் வாலிப முன்னணியின் செயலாளரும் கல்முனை தொகுதி இணைப்பாளருமான அருள் நிதாஷன், சிவில் சமூக செயல்பாட்டாளரும் அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க ஆலோசகருமான தாமோதரம் பிள்ளை பிரதீபன், வடக்கு ஒருங்கிணைப்பு குழு செயலாளர் காந்தன், காரைதீவு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் கிருஷ்ணபிள்ளை ஜெயஸ்ரீல் உட்பட ஆலய நிர்வாக குழுவினர், விளையாட்டுக் கழக உறுப்பினர்கள், பொதுமக்கள், படுகொலையானவர்களின் உறவுகள் என பலரும் கலந்து கொண்டனர். அத்துடன் இவ்வஞ்சலி செலுத்திய நிகழ்வில் சம்மாந்துறை போலீசார் பிரசன்னமாகி பாதுகாப்பினை வழங்கியிருந்தமையை அவதானிக்க முடிந்தது.